மேலும் ஒரு அண்மை செய்தி. தனியார் பள்ளிகளுக்கு காவ அதிகாரி ஆணையிட்டிருக்கிறார். அரசு பள்ளிகளைப் போல நெல்லையில் தனியார் பள்ளிகளிலும் மாணவர்களின் புத்தக பைகளை சோதிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சிவமணி வழங்க கேட்கலாம். சிவமணி, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி. இந்த பள்ளியில இன்று காலை ஒரு மாணவன் சக மாணவனை அரிவாளால் வெட்டிய சம்பவம் ஒரு அதிர்ச்சி அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அதில் அந்த மாணவனுக்கு உடலில் தலை உள்ளிட்ட நான்கு இடங்களில் காயம் ஏற்பட்டது. தடுக்க சென்ற ஆசிரியையும் இதில் பாதிக்கப்பட்டார். இருவரும் அரசு தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு ஸ்கேன் உள்ளிட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு அடுத்தடுத்த மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல தொடர்ந்து வருவாய்த்துறை ஊழியர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் என பல்வேறு துறையினரும் விசாரணையில ஈடுபட்டிருந்தாங்க. கடைசியாக தற்போது பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்த முதன்மை கல்வி அலுவலர் சிவக்குமார் பள்ளிக்கு நேரடியாக சென்று விசாரணையை மேற்கொண்டார். அவர் விசாரணைக்கு பிறகாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏற்கனவே அரசு பள்ளிகளில் இது போன்று மாணவர்கள் அந்த கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை கொண்டு வருவது, அதன் மூலமாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்ட நிகழ்வுகள் நடந்தேறியது. இதன் காரணமாக பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்களுடைய புத்தக பைகளை சோதித்த பிறகே பள்ளிக்கு அனுமதிக்க வேண்டும். இந்த சோதனை அப்படிங்கிறது சீரான இடைவெளியில் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். இந்த சூழல்ல இந்த உத்தரவு அப்படிங்கிறது தனியார் பள்ளிகளுக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தனியார் பள்ளிகளிலும் வரக்கூடிய இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கும் வகையில பள்ளிக்கு வரக்கூடிய மாணவ மாணவியருடைய புத்தக பைகள் சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்பட வேண்டும். இந்த சோதனை ஒரு சில நாட்கள் மட்டும் நடத்திவிட்டு அதை நிறுத்திவிடக் கூடாது. சீரான இடைவெளியில தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சிவமணி.